Hi friends, this is Bhavani. உங்க லைஃப்ல நீங்க ஒரு பெரிய வெற்றியை அடையணும்னு ஆசைப்படுறீங்களா? ஆனா அதுக்காக டைம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறீங்களா? ரொம்ப ஈஸியா சில விஷயங்கள் மட்டும் சொல்றாங்க. நம்ம லைஃப்ல ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையிறதுக்கு நம்மளோட கேரக்டர்ல சில விஷயங்கள், அதாவது பழக்க வழக்கங்கள்ல ஒரு சிலதை change பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃப் ரொம்ப சிறப்பா அமையும். நெக்ஸ்ட் லெவலுக்கு ரொம்ப சீக்கிரமாவே நம்மளால போக முடியும். ஆக்சுவலா எந்தெந்த விஷயத்த நம்ம change பண்ணா change ஆகும் லைஃப் ரொம்ப பெருசா, அதாவது நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நம்ம லைஃப் சூப்பரா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் எந்த விஷயத்துல பார்த்தோம்னா டைம் வேஸ்ட். சோ டைம் வேஸ்ட்டுக்கு எதனால டைம் வேஸ்ட் ஆகுது, அதை எப்படி நம்ம change பண்ணிக்கலாம் அப்படிங்கறத மட்டும் பார்க்கலாம். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் விஷயம் எதுல நம்ம ஜாஸ்தி டைம் வேஸ்ட் பண்ணுவோம்? Main thing social media, like Instagram. இந்த மாதிரி சிலர்ல ஒரு சில வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதா நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். பட் நம்ம ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்போம். 1 hour, அதாவது மணிக்கணக்குல கண்டினியூவா போய்கிட்டே இருக்கும். சோ எப்போ அது முடியுதுன்னு நமக்கே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம அதுல அடிக்ட் ஆகி நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டே இருப்போம். சோ அந்த விஷயத்த நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கண்ட்ரோல் பண்ணணும், ஜாஸ்தி யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ அதுல நமக்கு நல்ல விஷயங்கள் நிறைய கிடைக்கும். பட் எந்த விஷயம் நம்ம இதுல நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஃபியூச்சர் கோலுக்கு சூப்பராவே அமையும் அப்படிங்கிற திங் இருந்தா மட்டும் அதை நம்ம ஜாஸ்தி செலவு பண்ணிக்கலாம். மத்தபடி ஒரு சின்னதா டைம் பாஸ் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், லைக் இவ்வளவு டைம், அதுக்குன்னு ஒரு 10 minutes 15 minutes அந்த மாதிரி மட்டும் நம்ம செலவு பண்ணணும். சோ நம்ம டைமை எப்படி எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கறது தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் விஷயம் இது, ஓகேவா? அடுத்த செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தள்ளி போடக்கூடாது. இன்னைக்கு ஒரு ஒர்க் நம்ம அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த விஷயத்த அன்னைக்கே முடிஞ்ச அளவுக்கு நம்ம முடிக்கணும். நெக்ஸ்ட் டேக்கு அந்த வேலையை நம்ம எடுத்துட்டு போகும்போது இன்னும் ஜாஸ்தி டைம் தேவைப்படும். ஏன்னா ஃபர்ஸ்ட் நாள் பண்ணாததை விட செகண்ட் டே நம்ம அதுல பண்ணும்போது இன்னும் அதுல வேலைகள் ஜாஸ்தி ஆகும்போது நம்மளோட டைமும் ஜாஸ்தி ஆகும். ஸோ டைம் வேஸ்ட் ஆகும், கரெக்டா? அடுத்து தேர்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேலையை தவிர்க்கிறது. அதாவது தினமும் இவ்வளவு வேலைகளை நம்ம பண்ணணும், அதை நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ரையாரிட்டி நம்ம அந்த வேலைகளுக்குன்னு வச்சிருக்கணும். அந்த வேலையை நம்ம மிஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், சோ ரொம்பவே டைம் வேஸ்ட் ஆகும். சோ இந்த பழக்கத்தை நம்ம முக்கியமா change பண்ணிக்கணும். கரெக்டா எதுக்கு நம்ம ப்ரையாரிட்டி கொடுக்கணுமோ அதை ரொம்ப சீக்கிரமாவே சூப்பராவே கரெக்டா நம்ம முடிக்கணும், ஓகேவா? இன்னொரு முக்கியமான விஷயங்க, நிறைய பேர்கிட்ட இருக்கிற பழக்கம் டிவி பாக்குறது. நல்லா மணிக்கணக்குல இருந்து டிவி பாக்குறது. நார்மலா டிவிக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? முட்டாளோட பெட்டி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தொலைக்காட்சி பெட்டி கிடையாது, அததான் இப்படி சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம அதுல டைம் ஜாஸ்தி செலவு பண்ணுவோம். ஆக்சுவலா அது என்ன பண்ணுனா நம்மளோட புத்திசாலித்தனத்தையே முறியடிச்சிரும். அந்த மாதிரி ஒரு இது. லைக் இப்ப நம்ம சினிமா பார்க்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குன்னு ஒரு டைம், லைக் எக்ஸாம்பிள் ஒரு புதுசா ஒரு மூவி வந்திருக்கு, அதுக்காக நம்ம ஒரு 3 hours அந்த மாதிரி மட்டும் நம்ம செலவு பண்றோமா, அதை கொஞ்ச நேரம் தான் அப்படி நம்ம செலவு பண்ணுவோம். பார்த்ததே நம்ம சிலர்லாம் ரொம்ப பாசம். அதே மாதிரி சில சீரியல்ஸ் அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப அதெல்லாம் பார்க்கணும். அதுலயே சோகமான விஷயத்த பார்க்கும்போது நம்ம லைஃபையும் சோகமாவே மாறுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. சோ அதுல வந்து நம்ம டைம் ஜாஸ்தி ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. இப்போ சிலர் என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி விஷயத்த பார்த்த விஷயத்தையே திருப்பி திருப்பி பார்க்கும்போது அவன் மூளையில உள்ள, அதாவது இது மூளையே மழுங்குற அளவுக்கு அந்த மாதிரி ஒரு இதா நமக்கு மாறுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகே, நிறைய சினி ஆக்டர்ஸ் அவங்க எல்லாம் பார்க்கலாம். அவங்க நடிச்ச மூவியே மேக்சிமம் 1 டைம் தான் அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு டைமே இருக்காது. அவங்களுக்கு கிடைச்ச டைம்ல எப்படி அவங்க யூஸ் பண்ணி அவங்களோட லைஃப்ல நெக்ஸ்ட் லெவல் எப்படி கொண்டு போலாம் அப்படிங்கறதான் அவங்க ஜாஸ்தியா யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? நீங்களும் அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்ச டைம்ல உங்களோட கோலுக்கு இப்ப தேவையான விஷயம், ஒரு மோட்டிவேஷனல், உங்களுக்கு தேவையான நீங்க கத்துக்கிற ஒரு லேர்னிங் திங்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க வந்து ஜாஸ்தியா உங்களோட டைம் செலவு பண்ணுங்க. எந்த கோலை நீங்க செட் பண்ணிருக்கீங்களோ அதுல ஜாஸ்தி டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகும். சோ இந்த மாதிரி டிவி பார்த்து நம்மளோட டைம் வந்து வேஸ்ட் பண்ணவே கூடாது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மல்டி டாஸ்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய விஷயத்த நம்ம பண்றது, லைக் ஒரு விஷயம் நம்ம செய்யணும் அப்படின்னா அந்த விஷயத்துல மட்டும் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணாம பண்றது கிடையாது. ஏன்னா இப்ப சில விஷயங்கள் நிறைய இருக்கும், எல்லாத்துலயுமே தொட்டு தொட்டு வச்சு எந்த ஒரு விஷயத்தையுமே கரெக்டா ஃபில் பண்ணாம நம்ம என்னன்னா கடைசியில ஒரு எம்டி, லைக் எக்ஸாம்பிள் அறவேக்காடு அப்படின்னு ஒரு சிலர் நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நம்மள மத்தவங்க சொல்ற மாதிரி ஆயிடக்கூடாது. ஒரே விஷயத்துல நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம அதுல முழுமையா உழைச்சோம் அப்படின்னு பாத்துக்கோங்கன்னா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். ஏன்னா சிங்கிள் விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணும்போது இன்னும் நமக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி ஆகும். அதை நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டு போனோம்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். சோ அது வந்து நம்ம டைம் வேஸ்ட் வந்து ஆகாது. சில விஷயம் பண்ணி அதுல வந்து தோல்வி அடைஞ்சு அப்படின்னு அதுக்கப்புறம் இது அது அப்படின்னு சொல்லிட்டு அட் டைம்ல பண்ணிட்டு எதையுமே பண்ணாம இருக்கிறதுக்கு ஒண்ணு ரொம்ப பெஸ்டா பண்ணோம்னா அது ரொம்ப ரொம்பவே நல்லதுங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நார்மலா பார்ப்போம், நிறைய பெரிய பெரிய பிசினஸ் மேன்லாம் நிறைய அமௌண்ட் டேர்ன் ஓவர் பண்ற அளவுக்கு அவ்வளவு பெரிய டேலண்ட் பர்சனா இருப்பாங்க. பட் அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு போய் டிவி பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ இன்ஸ்டாகிராம்லயோ இதுலயோ போயிட்டு அவங்களோட டைம்லாம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணிட்டு சும்மா ரீல்ஸ் பார்க்கறதுல ஓட்டிட்டு இருக்க மாட்டாங்க. எந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களோட மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸை கொஞ்சம் கம்மி பண்றதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விளையாட்டுல டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க கொஞ்சம். அதுக்கப்புறம் தியானம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. அது இல்லாத சமயத்துல அவங்களோட ஃபேமிலி கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்களே தவிர, நான் என்னோட ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ட மாதிரி, அதாவது தேவையில்லாத விஷயத்துல டைம் இது பண்ணிட்டு டைமை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அது நம்ம மூளையோட இதுனா கம்மியாக தான் செய்யும். அடுத்த விஷயம் என்னன்னா, வதந்தின்னு சொல்லுவாங்க, கரெக்டா? ஒருத்தன் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம், தேவையில்லாத ஒரு விஷயத்த ஒரு கூட்டமா சேர்ந்து பேசுவாங்க. அந்த கூட்டத்துல நம்ம இருந்தோம்னா அந்த விஷயம் நம்மளும் கேட்போம். மறுபடியும் இந்த விஷயம் இன்னொருத்தவங்ககிட்ட போய் சேரும். அவன் சொன்னா இவன் சொன்னா அங்க போச்சு இங்க போச்சு, இந்த மாதிரி விஷயங்கள் டிஸ்கஷன் ஆகி கடைசியில நம்மளுக்கு நம்மளோட கேரக்டரே ஒரு கெட்ட பழக்கமா கெட்ட கேரக்டரா மாறுறதுக்கான சான்சஸ் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது மூலமா நமக்கு தேவையில்லாத மைண்ட் ப்ரெஷர், அதாவது மன அழுத்தம் ஏற்படுறதுக்கு தான் சான்சஸும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம டைம் வேஸ்ட் பண்றதை கண்டிப்பா தவிர்க்கணும். நமக்கான வேலைகளை மட்டும் பார்க்கணும். அவங்க யாராச்சும் ஒருத்தங்க டிஸ்கஸ் பண்றாங்க, அந்த பிளேஸ்ல நம்ம சப்போஸ் இருந்தாலும் என்னன்னா என்ன அந்த இதோட லிமிட்டோட நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்மளோட வேலையை நம்ம பாக்குறதுக்கு போகணும். தேவையில்லாத விஷயத்தை எடுத்துட்டு போயிட்டு அடுத்தவங்க கிட்ட சொல்லிட்டு நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கரெக்டான தூக்கம். தூக்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. லைக் எக்ஸாம்பிள், இன்னைக்கு காலையில நம்ம வந்து ஒழுங்கா தூங்காம எந்திரிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு நாள் ஃபுல்லா நமக்கு ரொம்ப டயர்டாவே இருக்கும். இப்ப நல்லா ஒரு 6 to 7 hours இல்ல 5 to 6 hours நமக்கு எவ்வளவு நேரம் வேணுமோ அந்த முழுமையான தூக்கத்தை நம்ம கொடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த நாள் ரொம்ப சூப்பராவே போகும். ரொம்ப டயர்டா நம்ம ஃபீல் பண்ண மாட்டோம். ஸோ தூக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தேவையில்லாத உறவு. லைக் எக்ஸாம்பிள், நம்ம கூட இருப்பாங்க, அவங்களுக்கு நிறைய கெட்ட பழக்கம் இருக்கும். அது மூலமா நம்மளே அந்த கெட்ட பழக்கத்துக்கு ஈர்ப்பாங்க. சோ அதுக்கு நம்ம அடிமையாகி நம்மளோட டைம் வந்து வேஸ்ட் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்கு. இன்னொரு விஷயம், நம்ம செய்யற வேலைகளை கெடுக்கிறதுக்காக அதுல ஏதாச்சும் கெட்டது பண்ணலாமா அந்த மாதிரியும் இருக்கலாம். இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க கூட எல்லாம் நம்ம சேர்றதுனால நம்மளோட பேரும் கெட்டு போயிரும். சோ அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளோட ஒர்க்ல நம்ம கரெக்டான கான்சென்ட்ரேஷன் கொடுக்க முடியாது. நம்மளை டிஸ்கரேஜ் பண்ற அந்த மாதிரி உறவுகள் நமக்கு தேவையில்லை. சோ அதுல நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. சோ அப்படியும் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அடுத்த விஷயம் என்னன்னா, நம்ம ஏதாச்சும் ஒரு தப்பு நமக்கு நடந்துச்சு வச்சுக்கோங்க, நம்ம லைஃப்ல ஒரு சில தப்புகள் நடந்தது அப்படின்னா அந்த தப்ப அது மூலமா நெக்ஸ்ட் இனிமே அந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு அதை சரி செஞ்சு நம்ம கரெக்டா வாழணுமே தவிர அதையே யோசிச்சுட்டு இருந்து நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க கூடாது. சோ டைம்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. முடிஞ்ச அளவு உங்களோட டைமை உங்களோட கோலுக்கு யூஸ்ஃபுல்லா, மனசுக்கு எது சந்தோஷமோ அதுல மட்டும் உங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. சோ கோலும் ரொம்ப முக்கியம். லைஃப்ல இன்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும், சோ ஃபியூச்சர்லயும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். அதை நினைச்சு கரெக்டான வழியில டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? உங்கள் வாழ்க்கை, உங்கள் நேரம் உங்க கையில். எதை இழந்தாலும் நமக்கு திருப்பி கிடைக்கும். பட் இந்த டைம் அப்படிங்கிறதுல அதை நம்ம ஒரு தடவை போயிடுச்சு அப்படின்னா திருப்பி கொண்டு வரவே முடியாது. சில பொருளோ பணமோ ஏதோ நம்ம இழந்தாலும் உழைப்புனாலேயும் மூலமா நம்மளால கொண்டு வர முடியும். பட் டைம் ஒரு தடவை நம்ம போயிடுச்சு அப்படிங்கும் போது அதை வந்து திருப்பி நம்ம எடுத்துட்டு வர முடியாது. ஸோ டைம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா செலவு பண்ணுங்க. லைஃப்ல கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கும்.